අපිට මෙතන පුළුවන්.
லொரியில வந்தது அந்த ஆமர் லொரி மாதிரி தெரியுமா?
இலக்காக கொண்டு கட்டுநாயக்க விமான நிலையத்திலிருந்து இச்சேவை எதிர்காலத்தில் ஆரம்பிப்பதற்காக திட்டமிடப்பட்டுள்ளது. விமான மண்டப கட்டிட பணி தற்போது நடந்து கொண்டு இருக்கின்றது. அதன் முடிவின் பிறகு இச்சேவைகள் ஆரம்பிக்கப்படும் என எதிர்வு கூறப்படுகின்றது. மற்றும் யாழ்ப்பாணத்திலிருந்து கட்டுநாயக்கவை நோக்கி மேற்கொள்ளவிருக்கும் சர்வதேச பிரயாணத்தின் போது ஒரே விமான சீட்டின் மூலம் தங்கள் விருப்பமான எந்த ஒரு சர்வதேச விமான நிலையத்திலிருந்தும் யாழ்ப்பாணத்திற்கு வருகை தர முடியும் என எதிர்பார்க்கிறோம். அவர்களின் விண்ணப்பத்தை பொறுத்து தான். ஓ. அளித்ததன் பின் அதற்கான தகுதிக்கான செயற்பாடாகவே இது காணப்படுகின்றது. இங்கு வருகை தந்துள்ள தவிசாளர் அவர்களுக்கும் உதவி தலைமை அதிபதி சிவில் விமான சேவை சபை அவர்களுக்கும் மற்றும் விமானிகள் மற்றும் பரிசோதகர்கள் இங்கு வருகை தந்துள்ளார்கள். இது முக்கியமாக விமான சேவை விதிமுறைகளின்படி தகுதிகான் பயணத்தில் விமான சேவையின் செயற்பாடுகள் தொடர்பாகவும் விமான பாதுகாப்பு, பயணிகளின் பாதுகாப்பு நடவடிக்கைகள், பணியாளர்கள் அதாவது விமானிகளின் தகுதி மற்றும் அனுபவம் ஆகியவற்றின்படி விமான சேவை பரிசோதகர்களால் விரிவாக மதிப்பீடு நடத்தப்பட்டது.
So then
கட்டுநாயக்க வரை இப்போது ரத்மலானையில் இருந்துதான் இந்த சேவைகள் ஆரம்பிக்கப்படுகிறது. எதிர்காலத்தில் அது ஆரம்பிக்கப்பட வாய்ப்புள்ளது.
அப் அண்ட் டவுனுக்கு எவ்வளவு காசு? அப் அண்ட் டவுனுக்கு எவ்வளவு காசு?
ஓ, அதுதான் எல்லாருமே எதிர்பார்க்கிறோம்.
ஒரு வழி கட்டணம்.
Sir, what is the duration flying?
This.
இதுக்கு தான் நான் ஓடி திரிஞ்சுக்கான போகுது. ஆ.
ரெண்டு ரெண்டையும் கவர் பண்ணி அடிங்க.